வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கையை மீள கட்டியெழுப்ப அரசு கட்டமைப்பு மறுசீரமைக்கப்பட வேண்டும் ஜனாதிபதி. டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை உயர்வு. சிரியாவில் தொடர் தாக்குதலை நடத்தும் இஸ்ரேலிய போர் விமானங்கள். சிராஜ்கேட் இருவருக்கும் அபராதம் விதித்த ஐசிசி. இனி விரிவான செய்திகள். இலங்கையை மீள கட்டியெழுப்ப வேண்டுமாயின் அரசு கட்டமைப்பு மறுசீரமைக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு கொழும்பில் நேற்று இடம்பெற்ற தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். எத்தனை சட்டங்கள் இயற்றினாலும் எத்தனை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டாலும் அவற்றை வழி நடத்துபவர்கள் சரியாக செயற்படாவிட்டால் குடிமக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படாது. ஊழலை ஒழிப்பதற்காகவே இந்த மக்கள் ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கையூட்டல் மற்றும் ஊழலை தடுப்பதற்கு போதுமான சட்டங்களும் நிறுவனங்களும் இருந்த போதிலும் அவற்றை தடுப்பதற்காக இந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை மனசாட்சியிடம் கேட்க வேண்டும். கையூட்டல் மற்றும் ஊழல் என்பவன சமூக அவலமாக மாறியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான விசாரணை ஆணைக்குழு அறுபத்தி ஒன்பது வழக்குகளை தாக்கல் செய்ததுடன் நாற்பது வழக்குகள் மீள பெறப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எண்பத்தி ஒன்பது வழக்குகளை தாக்கல் செய்த அந்த ஆணைக்குழு நாற்பத்தி ஐந்து வழக்குகளை மீள பெற்றுள்ளது. இந்த வழக்குகள் மீள பெறப்பட்டமைக்கான காரணத்தை ஆணைக்குழு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் விசாரணை அதிகாரிகள் வழக்குகளில் சாட்சிகளாகாது ஏன் என்பதற்கான காரணங்களை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். இலங்கை சட்டம் சிலந்தி வலை போன்று செயற்படுவதாக மக்கள் கருதுகின்றனர். அந்த வலையில் சிறிய விலங்குகள் சிக்குகின்றன. பெரிய விலங்குகள் சிலந்தி வலையை சேதமாக்கி தப்பி செல்கின்றன. எமது நாட்டை மீள கட்டியெழுப்ப வேண்டுமாயின் அரச கட்டமைப்பை மாற்றியமைக்க வேண்டும். சட்டத்தை அமல்படுத்தும் நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் மீதான மக்களின் நம்பிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளது. நீதியை நிலைநாட்டுவதை தாமதப்படுத்துவது நீதியை நிலைநாட்டுவதாக அமையாது. எனவே கையூட்டல் மற்றும் ஊழல் மட்டுப்படுத்தப்பட்ட நாடாக இலங்கையை மாற்றுவதற்கு அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த மாதத்தின் முதல் ஏழு நாட்களில் எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதி வரை நாற்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். குறிப்பாக மேல் மாகாணத்தில் கொழும்பு, களுத்துறை மற்றும் கம்பகா மாவட்டங்களில் தற்போது பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
சீரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ் உட்பட நாடு முழுவதும் இஸ்ரேலிய போர் விமானங்கள் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் பிரித்தானியாவை தளமாக கொண்ட மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பு அமைப்பு இராணுவ இலக்குகள் மீது நூறிற்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களில் ஆயுத உற்பத்தி தொடர்பான ஆய்வு மையம் ஒன்றும் அழிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இனி விளையாட்டு செய்திகள். போர்டர் கவாஸ்கர் தொடரின் இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் போது களத்தில் நடந்த சம்பவத்திற்காக இந்திய வீரர் முகமது சிராஜ் மற்றும் ஆஸ்திரேலிய வீரர் டிராவிஸ் ஹெட் ஆகியோருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மொழி செயல்கள் அல்லது சைகைகளை பயன்படுத்தி இழிவுபடுத்தும் அல்லது ஆக்ரோஷமான எதிர்வினையை மேற்கொண்டமை தொடர்பான குற்றச்சாட்டில் முகமது சிராஜுக்கு அவரது போட்டி கட்டணத்தில் இருபது சதவீதம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சர்வதேச போட்டியின் போது ஒரு வீரர், வீரர் ஆதரவு பணியாளர்கள், போட்டி நடுவர் அல்லது மத்தியஸ்தருக்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொண்டமை தொடர்பான குற்றச்சாட்டில் டிராவிஸ் ஹெட்டுக்கும் போட்டி கட்டணத்தில் இருபது சதவீதம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. முகமது சிராஜ் மற்றும் டிராவிஸ் ஹெட் ஆகியோருக்கு தலா ஒரு புள்ளி குறைபாட்டு புள்ளி வழங்கப்பட்டுள்ளது. இரு வீரர்களும் தமது குற்றங்களை ஒப்புக்கொண்டதுடன் போட்டி மத்தியஸ்தர் ரஞ்சன் மட்டிக்கல்லே முன்மொழிந்த அபராதங்களையும் ஏற்றுக்கொண்டனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.